தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால இந்த வாரம் அதிர்ஷ்டம் பெறப்போகக்கூடிய ராசிகள் யார் யார் பார்க்க போறோம். மார்ச் மாதம் 10ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 16ஆம் தேதி வரை, அதாவது மாசி மாதம் 26ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 2ஆம் தேதி வரை இந்த நாட்களில் எந்தெந்த ராசிகளுக்கு பெஸ்டா இருக்கு, எந்தெந்த ராசிகளுக்கு இன்னும் யோகமாக இருக்குங்கிறத பார்க்க போறோம். இந்த வாரத்துல நம்ம சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத பத்தி சொல்லணும். திங்கட்கிழமை, அதாவது மார்ச் 10 மூல நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். செவ்வாய்க்கிழமை மார்ச் 11 பூராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். மார்ச் 12ஆம் தேதி உத்திராட நட்சத்திரம் புதன்கிழமை சந்திராஷ்டமம். மார்ச் 13ஆம் தேதி வியாழக்கிழமை திருவோண நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். மார்ச் 14ஆம் தேதி மாசி 30 வெள்ளிக்கிழமை அவிட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். மார்ச் 15 பங்குனி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை சதய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். மார்ச் 16 பங்குனி 2 ஞாயிற்றுக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி. தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி நேயர்கள் கவனமாக இருத்தல் அவசியம். சந்திராஷ்டமம். அதே மாதிரி மார்ச் 11ஆம் தேதி மாசி 27 செவ்வாய்க்கிழமை பிரதோஷம், அன்ற பிரதோஷ தினம், அதனால சிவனை வழிபாடு பண்ணுங்க. மார்ச் 12 மாசி 28 புதன்கிழமை மாசி மகம், மாசி மகம் அன்று. அதே மாதிரி மார்ச் 13ஆம் தேதி மாசி மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை பௌர்ணமி மற்றும் ஹோலி பண்டிகை அன்றைய தினம். அது மட்டுமில்ல, மார்ச் மாதம் 14ஆம் தேதி மாசி 30 வெள்ளிக்கிழமை காரடையான் நோன்பு. ஆக இந்த 4 விசேஷங்கள் இந்த வாரத்தில் வருகிறது. இப்போ ஒவ்வொரு ராசிக்குரிய பலன்களை இந்த வாரத்துல எப்படி கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த வாரம் மேஷராசியை பொறுத்தவரை ராசிக்கு 2ஆம் இடத்திலே குரு தொடருகிறார். அப்ப இந்த வாரத்துல வாக்கு சாதுரியங்கள் அதிகம் கிடைக்க நல்ல பலன் கூடும். நல்ல வாக்கு சாதுரியம் கிடைக்கும், நல்ல வாய் திறமை, அதாவது பேசி சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் மேஷத்திற்கு உண்டு. எப்பேற்பட்ட விஷயத்தையும் கிடுக்குப்பிடி போட்டு பேசிடலாம், எங்கேயும் சிக்கிட மாட்டீங்க, மாட்டிட மாட்டீங்க. முதல்ல பயமே தேவையில்லை. கணிதம் சரியான கணக்கு போடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். 2ஆம் இடத்துல குரு தொடர்றார். ராசிக்கு 2ல சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கிறதுனால சமயோஜிதமா கணக்கு போடுறது, பேசுறது, வழக்காடுவது இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ நீங்க ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், இது மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்தா அதுல சக்சஸ் ஆக போறீங்க. உங்க பக்கம் பச்சை கொடி காட்டக்கூடிய நேரம். ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் தொடர்றதுனால இரத்த உறவுகள்கிட்ட கவனமா இருங்க. இரத்த உறவுகள் இவர்கள் மூலமாக ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. அதனால ஒரு அடி தள்ளி நிக்கிறது நல்லது மேஷராசிக்காரர்களுக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான விஷயம் அப்படின்னு கேட்டா முருகன் வழிபாடு அனுகூலம். சுப்பிரமணிய சுவாமி உங்களுக்கு நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை, தெய்வ பலத்தை பரிபூரணமாக கொடுக்க போறார். எந்தவித குறையும் வராது. வாக்கு சாதுரியத்தால், கணிதத்தன்மையால், உறவுகளை விட்டு கொஞ்சம் விலகி இருந்து முடிவெடுப்பதனால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். ரிஷப ராசி. ரிஷபத்தை பொறுத்தவரை குரு ஜென்மத்திலே தொடருகிறார். குருவுடைய பலம் உங்களுக்கு இப்ப ரெட்டிப்பு மடங்காக காட்டப்போது. அதனால ரொம்ப நாள் வச்சிருந்த சில திட்டங்களை இன்னும் கொஞ்சம் தீட்டக்கூடிய நேரம். சரியான குருமார்களால் உங்களோட தவ வலிமை உங்களுக்கு இப்ப கிடைக்க போகுது. தவ வலிமைனா எப்படி? நம்ம எதிர்பார்க்கிற விஷயத்தை இன்னும் கொஞ்சம் கான்பிடண்டா நீங்க பண்ண போறீங்க. உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டுல சுக்கிரன், ராகு, புதன் 3 பேர் தொடர்றாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா பங்குனி மாசம் 1, 2, அதாவது சனி ஞாயிறுல 4 பேரா உள்ள என்ட்ரி ஆகுறாங்க. இந்த அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக போகுது. தஸ்தாவேஜுகள் ஏதாவது நீங்க கிடப்புல கிடக்கிற காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு சக்சஸ் ஆக போகுது. இரவு பயணங்கள், இரவு நேரத்துல சாப்பிடுறது, இதெல்லாம் ஒரு என்ஜாய் பண்ண போறீங்க. எனக்கு தெரிஞ்சு சில பேர் படம் பார்க்கறது, கேளிக்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இறங்குறது, ஒரு என்ஜாய்மெண்டான வாரத்தை ரிஷபம் இந்த வாரம் கொண்டாட போறீங்க. மகாலட்சுமி வழிபாடு ரிஷபராசிக்காரர்கள் செய்ய இந்த வாரத்தில் சிறப்பு உண்டாகும்.
மிதுன ராசி ஜென்மத்துல செவ்வாய் தொடருகிறார். ஜென்ம செவ்வாய் நம்மளுடைய லைஃப்ல பூமி சம்பந்தமா கான்சன்ட்ரேஷன் பிளான் பண்ணுங்க. உங்க வீட்டு இடம், ஏதாவது இடம் சம்பந்தமான வில்லங்கம் இருந்ததுன்னா அது விலகும். இடம் சம்பந்தமா பிரச்சனைகள் இருந்தா விளங்கும். அதே நேரத்துல இடம் உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டு அதை பத்தி இந்த வாரத்துல முக்கிய முடிவு எடுங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும். சில பேர் ஒரு வீடு வச்சிருப்பீங்க, இடம் வச்சிருப்பீங்க, அதை வேலி போடணும், இந்த இடத்த ஏதாவது சேல்ஸ் பண்ணணும், இது மாதிரி திங்கிங் வந்தா மிதுனத்துக்கு ரொம்ப நல்ல நேரம். வீட்டுல சில விரிசல்கள் ஏற்படுறது, வீட்டுல ஏதாவது வீட்டுல விரிசல், குடும்பத்துல இல்லை, அது மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள், டேப்ல வந்து ப்ராப்ளம், அதாவது கேஸ் ப்ராப்ளம், இது மாதிரிலாம் ஏற்படும். இதெல்லாம் இப்ப இந்த வாரத்துல நீங்க சரி கட்டக்கூடிய நேரம். ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் இந்த வாரத்துல கொஞ்சம் பயத்தோடு இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நல்ல முடிவுகள் தான் எடுப்பீங்க. பயம் இருந்தா தானே வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உங்க ராசிக்கு 10வது வீட்டுல போய் சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார், ராகு இருக்கார். அதனால உடம்ப கொஞ்சம் பார்த்துக்குங்க. வீட்டுல ஏதாவது மருத்துவ செலவுகள் வரும், அதனால உடம்ப மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. பணத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லை, கவலைப்பட வேண்டாம். பண தேவைகள் பூர்த்தியாகும். சில புத்திசாலித்தனம், உங்கள் ராசிக்குரியவர் 10ஆம் வீட்டுல போய் இப்போ உட்கார்ந்து இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் தடுமாற்றமா முடிவெடுக்கிற மாதிரி இருக்கும், இன்னொருத்தவங்க யோசனையை கேட்கிற மாதிரி இருக்கும். அதனால பக்கத்துல உள்ளவங்களை வச்சுதான் இப்ப நம்ம சந்தோஷம் நிம்மதி கிடைக்கும். அதனால யாரையும் பகச்சிக்க வேண்டாம். இந்த வாரத்தில் சிவ வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. சிவபெருமான் பரிபூர்ண அனுகிரகத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். கடக ராசி. கடக ராசியை பொறுத்தவரை ராசி சுத்தமா இருக்கு. ராசிநாதன் சிறப்பா இருக்கார். ராசிக்கு உரியவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜனனகால அடிப்படையில ராசிக்கு 12ல செவ்வாய் போய் உட்கார்ந்திருக்கார். நாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடல் புண்ணு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உரப்பா சாப்பிடாதீங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, அல்சர், அப்பண்டிஸ் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் சிரமப்பட வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா பார்த்துக்குங்க. கார பொருட்களை அவாய்ட் பண்ணிடுங்க. கடகராசி வெளியூர் பயணங்கள்ல தூர தேச பயணங்கள் செல்லும் போதும் தூர பயணங்கள் பண்ணும் போதும் நிறைய தண்ணி குடிங்க. இதெல்லாம் வந்து அவசியம் கடகராசிக்காரர்கள் மேற்கொள்வது நல்லது. 11ஆம் இடத்துல குரு தொடர்றார். அதனால உங்களுக்காக சில திட்டங்களை கடவுள் ஈஸியா போட்டு கொடுப்பார். நிறைய மரியாதை கிடைக்கும், மதிப்பு உயரும், உங்களுக்கான சில அம்சமான யோகங்கள் உண்டு. அதுல ரொம்ப முக்கியம் 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். இந்த புதன் ராகுவோடு சுக்கிரன் சம்பந்தப்பட்டுட்டார். அதனால மருத்துவ யோகங்கள் ஏற்படும். எது வந்தாலும் அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கான பிளானிங் கடகத்துக்கு சிறப்பா இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி ராசிக்கு சரியாக 9வது இடம் உங்கள் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஆசைப்படுற விஷயத்தை இந்த வாரத்தில் அனுபவிக்க முடியும். நல்லது நடக்கும். வெளியூர் பயணங்கள் சிறப்பை உண்டாக்கும். துர்கா பரமேஸ்வரியை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. கடகராசி சிறப்பாக இருப்பீங்க. சிம்ம ராசி, சிம்மத்தை பொறுத்தவரை இந்த வாரத்துல சிம்மம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய வாரம். அதுல ரொம்ப முக்கியம் ஜென்ம நட்சத்திரத்தை கடக்கணும். இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா பூரம், ஆயில்யம், பூரம், மகம், உத்திரம் இந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுல பூரம், மகம், உத்திரம் வந்து சிம்மத்துக்கு உட்பட்டது. அதனால இந்த நேரத்துல என்னன்னா ஹார்ட் வேர்ட்ஸ் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. ரொம்ப வேர்ட்ஸ்ல ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா 10ஆம் இடத்துக்கு குரு போய் உட்கார்ந்துருக்காரு. உங்களை நிறைய இடத்துல கேட்டு போட்டு காப்பாத்துவார். கவலையப்படாதீங்க. பெரிய பெரிய மனுஷங்கள்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க அந்த பக்கம் போவாத, இந்த பக்கம் வராதுன்னு உங்களுக்கு எல்லாம் நிறைய ஐடியா கொடுப்பாங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அதான். ஆனா அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது அமர்ந்து உங்களுடைய சகோதர ஸ்தானங்கள், உறவுகள், ஞான அறிவு மூலமாக ஒருத்தவங்க ஒருத்தவங்க செய்யற ஒரு உண்மை விஷயங்களை தெரிஞ்சுப்பீங்க. அதனால வார்த்தையினால பேசுறதை விட யாரு என்ன செய்யறாங்கன்னு யோசிச்சு அவங்களுக்கான பிளானிங் போடுங்க. சிம்மம் சிறப்பாக இருப்பீங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை குடும்பத்துல எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதை கைவிட்டுட்டு அதுல இருந்து அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான பிளான் போட்டுருவீங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டு கேசுகள், வழக்குகள் எல்லாம் வெற்றி அடையும். யார் உங்களை எதிர்த்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தர்ம சங்கடத்தை உண்டாக்குற நேரம். ஸோ ஒரு விதத்துல உங்களுக்கு சந்தோஷம்தான் இந்த வாரம். சிவனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. சிம்மராசி இந்த வாரம் அமோகமா இருப்பீங்க. kanni raasi, கன்னி ராசியை பொறுத்தவரை இந்த வாரத்தில கேது உங்களோட இடத்திலேயே தொடர்கிறார். நிறைய ஞானத்தை கொடுக்கிறார். 10வது வீட்டுல செவ்வாய் தொடருகிறார். பூமி சம்பந்தப்பட்ட லாபங்களை உங்களுக்கு ஏற்படுத்த போகிறார். லாபம் கேதுவினால் உங்களுக்கு யோகம், செவ்வாயினால் லாபம், கேதுவினால் யோகம். 9ல குரு தொடர்கிறார். அப்ப குருவோடைய ஆதிக்கம் உங்களுக்கு மிக சிறப்பாக உங்களுக்கு ஜாதக ரீதியாக அமருது. அதே நேரத்துல 7ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு சம்பந்தப்படுறாங்க. அது பங்குனி மாசம் 1, 2ல சூரியனும் அதுல சம்பந்தப்படும் பொழுது செலவுகள் இந்த வாரம் கொஞ்சம் அள்ளி பறக்கும். நிறைய செலவு பண்ண வேண்டிய கட்டாயம், நிறைய விசேஷங்களுக்கு போக வேண்டியது, ஏதாவது ஃபங்க்ஷன் போக வேண்டியது, பர்த்டே ஃபங்க்ஷன், இது மாதிரி வீட்டில் ஏதாவது சுபகாரியங்களுக்கான செலவு பண்ண வேண்டியது, சொந்தக்காரங்களுக்கு கொடுக்க வேண்டியது, இதெல்லாம் வரும். நிறைய என்ன சொல்லுவாங்க, ஒயிட் அண்ட் ஒயிட்ல வெளியில போற மாதிரி தான் இருக்கும். பட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு வெளியில அடிக்கடி வெளியில போக வேண்டிய டிராவல்ஸுக்கே ஒரு அமௌண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா பரவாயில்ல, ஒரு விதத்துல சந்தோஷம் நிறைந்த வாரம். இந்த வாரத்துல சில செலிபிரிட்டிஸ் எல்லாம் பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள், ஆலய தரிசனங்கள் அற்புதத்தை உங்களுக்கு கொடுக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் என்ஜாய் பண்ணுங்க. பினான்சியல் சப்போர்ட்டை பத்தி யோசிக்காதீங்க. கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதுதான் ஒரு பெரிய பலம். கடன் மட்டும் வாங்க வேண்டாம், இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அதீதமாக வெற்றி பெற விநாயகரை வழிபாடு பண்ணுங்க.
மிக சிறப்பு உண்டாகும். துலா ராசி. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனுக்கு 12ஆம் வீட்டுல கேது, மிகப்பெரிய ஞானத்தை கொடுக்கக்கூடிய இடம். ராசிக்கு பாத்தீங்கன்னா 5ல சூரியனும் சனியும் உங்களுக்கு தொடர்றாங்க. சில சட்ட சிக்கல்களை எப்படி சமாளிக்கலாம்னு செம்மையா பிளான் போடுவீங்க. புதிய பிளான்லாம் சக்சஸ் ஆகும். உங்களுக்கான என்ஜாய்மெண்ட்டா நீங்க வந்து யாராவது உங்களை கிடுக்குப்பிடி போட்டு கேள்வி கேட்டாலோ இல்ல வருத்தப்படுற மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஐடியா செஞ்சாலோ அவங்களையெல்லாம் சந்திச்சு சமாளிச்சு சக்சஸ் பண்ண போறீங்க. பண பொருளாதார விஷயத்துல நல்லா சக்சஸ் ஏற்படும். நிறைய பிளானிங் உங்களுக்கு ரைட் இந்த வாட்டி கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 6வது வீட்டுல புதன் சுக்கிரன் உங்களுக்கு ராகு சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அதுவும் 6வது வீட்டுக்கு சூரியன் வராரு பங்குனி 1, 2ல. அதாவது சரியா சொல்லும் போது சனி ஞாயிறு வீக் எண்டில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் உபாதைகள் ஏற்படும், அதுல வந்து கவனமா இருங்க. சூடு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் ஏற்படும் துலா ராசிக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம், கவலைப்படாதீங்க. இந்த என்ன சொல்லுவாங்க, ஏசி ஒத்துக்காது, சில நேரத்தில் பொல்யூஷன் ஒத்துக்காது. அதனால துளாராசிக்காரர்கள் அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பொல்யூஷன் ரொம்ப அதிகமா இருக்கிற இடத்துல எல்லாம் இந்த தடவை சர்வே பண்ண வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. கொடுக்கல் வாங்கல் திருப்தியாக இருக்கும். கடந்த காலத்துல நடந்த சில சம்பவங்கள் அப்படி மனசுல லைட்டா ருசிச்சு பார்ப்பீங்க. அது ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும். ஒரு புது சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய அற்புதமான வாரம் துளாராசிக்கு. விருச்சக ராசி. விருச்சக ராசியை பொறுத்தவரை 5ஆம் வீட்டுல சுக்கிரன் புதன் ராகு தொடர்றாங்க. இந்த 5ல போய் இவங்க 3 பேர் உட்கார்றாங்க. இதுல கூடுதல் சப்போர்ட்டோட சனி ஞாயிறு வீக்கெண்ட்ல போய் சூரியன் வந்து உட்கார்றாரு. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகும். பெரிய மனுஷங்கள்ட்ட பாராட்டு கிடைக்கும். சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் கை கொடுக்கும். யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ அவங்களாம் விலகி இருப்பாங்க. நமக்கு ஏதோ நல்லது நேரம்னு சொல்லுவாங்க. அப்பா தெண்ட செலவு வரலப்பா, கெட்ட செலவு வரலப்பா, வீண் விரயங்கள் வரலப்பா, நான் சேஃப் ஆயிட்டேன்ப்பா அப்படின்னு இந்த வாரத்துல உங்களால உணர முடியும். ஸோ அதனால ஒரு நமக்கு ஒரு நல்லது நல்லது அப்படின்னாலே எப்படின்னா கெட்டது வரலைங்கிறது தான். அப்ப இது நல்லது நடக்கக்கூடிய நேரம், புத்திசாலித்தனத்தால் புகழ் பெறக்கூடிய நேரம், அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகும். ஜஸ்ட் மினிட் எப்படின்னா ஒரு டூ வீலர்ல போறீங்க, திடீர்னு உங்க மைண்ட்ல ஒரு ஹெல்மெட் போட்டுக்கணும்னு ஆசை வரும், என்ன வரும், போட்டுப்பீங்க. அடுத்த ஸ்டேஜ்ல வந்து காவல் போலீஸ் இருப்பாங்க. ஏன் ஹெல்மெட் போடாதவங்களாம் பிடிப்பாங்க, உங்களை மட்டும் பிடிக்க மாட்டாங்க. அந்த ஆனா உங்களுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அந்த யோசனையே வரும். அதுதான் இந்த வாரம் உங்களுக்கான ஹெல்ப். இதெல்லாம் உதாரணம் தான் சொல்றேன். ஏன்னா அது மாதிரி திடீர் திடீர் தர்ம யோகங்கள்லாம் உங்களுக்கு வந்து பெரிய ஹெல்ப்ஃபுல் பண்ண போறாங்க. அதனால இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கெடுதலும் கிடையாது. சிறப்பா இருக்க போறீங்க, திருப்தியா இருக்க போறீங்க. வாரத்தோட எண்டில் உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருங்க.
நிச்சயமா இந்த வாரம் தெய்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புதுசா ஒரு டிராவல் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணங்கள், பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கை கொடுக்க போகுது. இந்த வாரம் சுப்பிரமணிய சுவாமி முருகபெருமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். தனுசு ராசிக்கு இந்த வாரம் 4ஆம் இடத்திலே சுக்கிரன், ராகு, புதன் 3 கிரகங்கள் சம்பந்தப்படுறாங்க. சைனஸ் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், மூக்கு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சில உறவுகளை வந்து பிடிக்காம கூட இருக்கும். அதாவது ரத்த உறவுகள் மீது ஒரு சரியான காழ்ப்புணர்ச்சிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அவங்க ஏன் இப்படி பண்றாங்க, அவங்கள பத்தி நம்ம தேவையில்லாத கவலைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவங்க நடத்துறதும் அப்படிதான் இருக்கும். சில போட்டிகள் ஏற்படும், பொறாமைகள் ஏற்படும். அதிலிருந்து வெல்வதற்கு எப்படி என்ன வழி செய்யலாம், கொஞ்சம் ஒதுங்கி இருப்பது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள் உறவுகள்கிட்ட ஒதுங்கி இருப்பது நல்லது. வரவு செலவு கணக்குகளை சரி பார்க்கறது நல்லது. இந்த நேரத்துல எதிர்கால திட்டத்தை பத்தி யோசிக்கிறது ரொம்ப நல்லது. 7ஆம் இடத்துல உங்க ராசிக்கு செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறார். அதனால 7ல போய் செவ்வாய் உட்கார்ந்து இருக்கும் போது எதையுமே வந்து ஈஸியா யோசிக்கிறதை விட கஷ்டமா யோசிக்கிறதையே கஷ்டமா யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். அதனால இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிரில்லியண்டா யோசிக்கிறத நினைக்காதீங்க. சிம்பிளா யோசிங்க, அதுவே சக்சஸ் ஆயிடும். ஏன்னா இவ்வளவு தூரம் யோசிச்சு என்னப்பா அப்படி போயிட்டு அப்படின்னு நினைக்க வேண்டாம். சின்ன பிளான் போடுங்க, அது பெரிய அளவுல உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பணத்தை கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். பட்ஜெட்ல கொஞ்சம் டவுட் ஏற்படும். அதனால கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சில விஷயத்தை மறதியின் காரணமாக மறப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வாரத்துல ஞாபக சக்தி அதிகமாக வளர்த்துக் கொள்ளுங்கள். குரு பகவான் உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல 6ஆம் இடத்துல தொடர்றதுனால மிக முக்கியமான முடிவுகள் இருக்கும்போது சில குருக்களை கேட்டு முடிவெடுக்கிறது நல்லது. 10ஆம் வீட்டுல கேது இருக்கிறார். நல்ல பக்காவா பிளான் போட்டு சக்சஸ் பண்ணா இந்த வாரம் உங்களுக்கான வாரம். விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும் தனுசு ராசிக்கு. மகர ராசிக்கு 2ஆம் வீட்டுல சனி சூரியன் தொடர்றாரு. கொஞ்சம் வில்லங்கம், வினவிரயங்கள், கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைகள், அலட்சியங்கள் அதிகமாக இருக்கும். ஆனா வீக் எண்டில் பாத்தீங்கன்னா 2ல இருந்து 3ஆம் இடத்துக்கு போயிடுறாரு சூரியன். சோ பெஸ்டா இந்த வாரம் உங்களோட லாஸ்ட் வீக் எண்டு உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போகுது. ஆனா அதே நேரத்துல வார்த்தைகளை பார்த்து பேசுங்க. இந்த வாரத்துல சில வார்த்தைகளை விட்டு மற்றவங்களுக்காக டைமை வேஸ்ட் பண்ற மாதிரி வர வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சனி 2லயே தொடர்றதுனாலையும், ஆனா 2ஆம் இடத்துல இருந்து சூரியன் விலகும் பொழுது ஒரு திருப்தி இந்த வாரத்தோட இறுதியில ஏற்படும். 3ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. ஸோ செலவு கொஞ்சம் நமக்காக பண்றோமோ இல்லையோ மற்றவங்களுக்காக பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சில பொருளாதாரத்தை வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். கணக்கு போடுங்க ப்ளீஸ். என்ன பேங்க்ல வச்சிருக்கீங்க, என்ன கேஷ் கையில வச்சிருக்கீங்க, கையிருப்பு என்ன, பேங்க் இருப்பு என்ன, எல்லாத்தையும் பார்த்து ஒருத்தவங்களுக்கு நீங்க வாக்குறுதி கொடுங்க, பணத்தை கொடுங்க. அதுதான் இந்த வாரத்துல ரொம்ப முக்கியம். சில பேர் பார்த்தீங்கன்னா நைஃப், கத்தி சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க.
ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்திலேயே செவ்வாய் தொடர்கிறார். கொஞ்சம் இடையில பாத்தீங்கன்னா நம்ம ஏதாவது சின்னதா ஒரு நகத்தை வெட்டும் போது கூட பார்த்து தான் வெட்டணும். அதனால அதுலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. எனக்கு தெரிஞ்சு 9ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசிக்கு வந்து மகர ராசிக்கு கேது உட்காரும் போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அவப்பெயர்களை, கெட்ட பெயர்களை மாற்றி அமைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இந்த வாரத்தில் அமையும். ஸோ உங்களுக்கு இது கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வாரம். பெருமாளை பிரார்த்தனை பண்ணுங்க, நிச்சயமாக நன்மை உண்டாகும். இந்த வாரத்தை பொறுத்தவரை கும்பராசி ஜென்மத்துல சனி பகவானும் சூரிய பகவானும் இருப்பாங்க. ஏற்கனவே கௌரவ பிரச்சனை, இதுல கூடுதல் கௌரவ பிரச்சனை. இந்த வாரத்தோட இறுதி 2 நாள்ல தான் சூரியன் விலகுறார். சோ இந்த வாரம் இறுதியிலிருந்து நல்ல டைம் ஆரம்பிக்குது. ஜென்மத்துல இருக்கிற சனி பகவான் இந்த மாச இறுதியில விட்டு விலக போறார். அதுக்கு முன்னாடி இப்ப என்ன பண்ண போறார்? ஜென்ம சனி உங்க லைஃப்ல உங்களுக்குன்னு ஒரு திடகாத்திரமான ஆரோக்கியத்துக்காக ஒரு சிலபஸ் போட போறார். உங்க ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறதுக்கு நீங்க ஐடியா பண்ண போறீங்க. உங்களுக்கான ஐஸ்வர்யங்களை பார்த்துக்கிறதுக்கு பிளான் பண்ண போறீங்க. இது பிளானிங் டைம், நல்ல பிளான் போட போறீங்க. அதே மாதிரி 2ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு சம்பந்தப்பட்டாங்க. இந்த சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன் 2ல போய் உட்கார்ந்துருக்கார். ஜாலியா செலவு பண்ண போறீங்க. இருக்கோ இல்லையோ சார், என்ன பண்ணணுமோ, படம் பார்ப்போமா, ஊருக்கு போமா, வெளியூர் போமா, என்ன செய்யலாம், அப்படி பத்திலாம் திங்கிங் ஏற்பட போகுது. 3ஆம் இடம் 4ஆம் இடம் சிறப்பாக இருக்கு. 5ல போய் செவ்வாய் இருக்கார். வார்த்தைகளை பார்த்து பேசுங்க. சில வார்த்தைகள் நமக்கு வீக்கா ஆயிடும். அதனால வார்த்தைகள்கிட்ட மட்டும் கவனமா இருங்க. அந்த வார்த்தைகளை வச்சுதான் பல பேர் உங்களை லாக் பண்றதுக்கு நினைப்பாங்க. ஸோ கும்பராசிக்காரர்கள் வார்த்தையை கொஞ்சமா யூஸ் பண்ணுங்க. உங்க லைஃப்ல தஞ்சம் அடையக்கூடிய எல்லா விஷயத்திலையும் சக்சஸ் ஆவீங்க. வாழ்த்துக்கள். இந்த வாரம் ஐயப்பனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. ஐயப்ப சுவாமி அனுகிரகம் பரிபூர்ணமாக கும்பத்திற்கு உண்டு. கேரள தேச சுவாமிகள் எந்த சுவாமி வேணாலும் வேண்டுங்க, இன்னும் ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. மீன ராசி, ராசியிலேயே சுக்கிரன், புதன், ராகு தொடர்றாங்க. இதுல போதா குறைக்கு பாத்தீங்கன்னா சூரியன் வீக் எண்டில் வந்து உட்கார்றாரு. இப்ப தர்ம சங்கட சூழ்நிலைகள்ல கட்டாயம் இதெல்லாம் செய்யணும்னு இந்த கட்டாய விஷயங்கள்லாம் நடக்க போகுது. என்னையா இது, என்னை போய் இப்படி பண்ண வைக்கிற, எனக்கு வந்து ஒரு தோசை கிடைக்கும்னு நினைச்சேன், எனக்கு ஒரு கிஃப்ட் கிடைக்கும்னு நினைச்சேன், ஆனா அந்த கிஃப்ட் தோசை எல்லாம் கிடைக்குது, அதை நான் இன்னொருத்தனுக்கும் பங்கிட்டு கொடுக்க வேண்டிய நிலைமையில இருக்குமே அப்படின்னு மீனராசி எண்ணம் ஏற்படும். பயப்படாதீங்க. இந்த காலகட்டத்துல சில பேரை சரி கட்ட வேண்டிய நேரம். இந்த சரி கட்டுறதுன்னு ஒண்ணு இருக்கும். இந்த சரி கட்டிட்டீங்கன்னா இந்த வாரத்துல எல்லாமே கிஃப்டா வரப்போகுதுங்க. அதனால எது நமக்கு தேவையோ அதை கொஞ்சோண்டு மட்டும் எடுத்து வச்சுங்க, மற்றவங்களுக்கு அதை கொடுங்க. இப்ப இந்த எல்லாம் சரி கட்டி வச்சீங்கன்னா வருங்காலம் உங்களுக்கான வைப்பு நிதி மாதிரி கிஃப்ட் மாதிரி பிக்சட்ல போட்டு வைக்க போறீங்க. இந்த வாரத்துல எதுவா இருந்தாலும் எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கணும்னு நினைக்காதீங்க. லைட்டா வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருங்க. வாரத்தோடைய இந்த பாத்தீங்கன்னா 4ஆம் வீட்டுல செவ்வாய் இருக்கார். சில சச்சரவுகள், மன சச்சரவுகள் ஏற்படும். அது பிளட் ரிலேஷன்ஸ்னால போட்டு தலையை பிச்சுக்கிற மாதிரி கூட சில கோபம் வரும். ஏன் என்னைய பத்தி அந்த உதவி கேட்குறீங்க, ஏன் என்கிட்டயே இந்த வேலையெல்லாம் என்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு. அதனால கண்ணை மூடிட்டு காதை மூடிட்டு வண்டியை ஓட்டுங்க. இந்த வாரத்துல எல்லாமே பெஸ்டா இருக்கும். முருகபெருமான் உங்களுக்கு அழகான முன்னேற்றத்தை கொடுப்பார். ராசிக்கு 7ல கேது இருக்கார். இந்த 7ல கலஸ்தரஸ்தானம் யோகம், அதாவது 7ஆம் இடம். இந்த வாரத்துல ஒரு பெரிய அளவுல எதிர்பார்ப்புகள் எல்லாம் வச்சுக்காதீங்க. நிறைய பிலாசபி, நிறைய தத்துவங்கள் பேசக்கூடிய வாரமாக இருக்கும். நிறைய தத்துவ பாட்டு தான் கேட்கிற மாதிரி இருக்கும். அதனால எங்க தோணாலும் தத்துவமா தெரியும். ஸோ ஏதோ ஒரு பாடத்தை இந்த வாரம் கற்றுக் கொடுக்குது. நல்ல பாடத்தை தான் கற்றுக் கொடுக்குது, கெட்ட பாடத்தை கற்றுக் கொடுக்கல. சுப்பிரமணிய சுவாமி முருகபெருமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. மீனம் சிறப்பாக இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரை எல்லாரும் பிஸி ஷெட்யூல்டு வாரம். நிறைய பிஸியான விஷயங்கள் நமக்கு இந்த வாரத்தில் இருக்கு. அதனால ஒன்றும் குறையெல்லாம் இல்லை. சமூக சிந்தனைகள் மீது நமக்குள்ள ஒரு எண்ணம் அதிகமாக இருக்கும். நம்ம லைஃப்ல வந்து எதையெல்லாம் பாதுகாப்பாக நினைக்கிறோமோ அதையெல்லாம் பாதுகாப்பாக இப்ப கொண்டு வர வேண்டிய கட்டாயம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.